இப்போ நம்ம பழனிசாமி அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறத்தை நம்ம கேட்க போகிறோம். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக நம்முடைய Friends Motors YouTube சேனல்லையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி, நம்ம ஒவ்வொரு டிரைவர்களுடைய மன அழுத்தத்தை வந்து போக்கும் விதமாக அவங்க படக்கூடிய அந்த கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் முன்னேறி வந்தாங்க, எப்படி மேலே வந்தாங்க அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிறது மூலமாக பல பேருக்கு இது வந்து ஒரு ஆறுதலான பதிவாகவுமே அமையுது. அந்த அடிப்படையில் பழனிசாமி அண்ணனுடைய வாழ்க்கை வரலாறு. ஆனால் உங்களுடைய சிறு வயது பிரயாணத்தில் என்ன நீங்கள் படிச்சீங்க, அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்கண்ணே.
அண்ணே, நான் படித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா diploma electronics and communication engineering முடிச்சிருந்தேங்க.
பரவாயில்ல, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க.
முடிச்சிருந்தேங்க.
ஆ
முடிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு மூணு மாதமாக பிஹெச்எல் பக்கத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
எனக்கு வந்து அதில் ஒன்றும் அந்த அளவுக்கு வசதியாக இல்லை.
ஆ
சேலரி வந்து அவங்கக்கிட்ட ஒரு லீவு கேட்டாலோ எது கேட்டாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இல்லாமல் இருந்தது.
ஆ
சரி, நம்ம வண்டிக்கு போனோம்னா நம்மளுடைய ராஜ்யம் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கோசரம் தான் வண்டிக்கு போகிறதுக்கு ஆரம்பிச்சேங்க. இது வரைக்கும் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து கிளீனராக தான் போயிட்டு இருந்தேங்க.
ஆ டிரைவராக போனீங்க ஃபஸ்ட்டு வந்து ஆக்டிங்காக
கிளீனராக தான் போயிட்டு இருந்தேன்.
கிளீனராக தான் போயிட்டீங்க. ஆ ஓகேண்ணே,
அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயரில் டிரைவர் சான்ஸ் வாங்கிட்டேங்க.
சான்ஸ் வாங்கிட்டீங்க.
அதுக்கப்புறம் இனிமேல் நம்மளுக்கு வண்டி தான் லைஃப் அப்படின்ற எடுத்து தான் ஆகணுன்ற ஒரு எய்மில் இருந்தேன்.
எடுத்தாகணும். ஆ
அதுக்கோசரம் நானும் சரி கல்கத்தாலேருந்து தான் நானும் ஆக்சுவலி இப்போ நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேருங்க.
ஆ ஓகேண்ணே.
எல்லாருமே மூணு பேருமே டிரைவராக தான் இருக்கிறாங்க.
ஆ சரிண்ணே.
அப்புறம் ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம ஊர்லேயே வண்டி இல்லை, இந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்து விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், நம்ம மக்களுக்கு ஒரு சேவையாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான்.
ஆ கான்செப்டில்
எப்போ எடுக்கலாம்னு நானும் ரொம்ப நாளாக ஒரு ஆர்வத்தில் இருந்தேன்.
ஆ
அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Friends Motors நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
சந்தோஷம் சந்தோஷம். இந்த சமயம் பார்த்து இந்த சமயம் பார்த்து நாங்கள் மாட்டியிருக்கிறோம்.
அதை பார்த்தா எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, சரி அந்த மாதிரி டைமில் தான் நான் என்ன பண்ணேன், சரி எதுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
சரிண்ணே. ஆ அப்படின்ட்டு ஒரு ட்ரை.
யதார்த்தமாக தான் ஃபோன் பண்ணேங்க.
ஆ ஒரு நம்பிக்கையெல்லாம் இது கிடைக்கும் அப்படின்னு இல்லை.
யதார்த்தமாக தான் ஃபோன் பண்ணேன். ஆ ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அப்படின்ற ஒரு இதுமாக தான் ஃபோன் பண்ணேன்.
ஏன்னா பொதுவாகவே வந்து எப்படின்னா அந்த முகநூல் ஃபேஸ்புக்கெல்லாம் ஃபேக்கான விஷயங்கள்லாம் வரும், யாரும் முழுசாக நம்ப மாட்டாங்க.
பேக் விஷயம் அதனால் நான் கண்டிப்பாக கண்டிப்பாங்க
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு ட்ரை கொடுத்து பார்த்துருக்கீங்க.
அப்படி தான் பார்த்தேங்க.
ஆ
பார்த்தேன், எனக்கு அது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எனக்கு சக்ஸஸாக முடிஞ்சிருச்சுங்க.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே
அதை Friends Motors நம்பினேன், கண்டிப்பாக என்னை கைவிடல. எனக்கு என்னுடைய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு தொழிலை அமைச்சியும் கொடுத்துட்டாங்க. இதுதான் என்னுடைய முதல் வாகனம். இந்த முதல் வாகனத்துக்கு நான் ஓனர் ஆகி ஆக்கி கொடுத்தது Friends Motors தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
கண்டிப்பாண்ணே. ஏன்னா நீங்கள் கிளீனர் ஃபஸ்ட்டு கிளீனரில் இருந்து அப்படி படிப்படியாக டிரைவராக இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் சொந்த இந்த ஒரு வாகனத்துக்கு சொந்தக்காரர் ஆகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஃபர்ஸ்ட்டு கிளீனராக தான் இருந்தேங்க. கண்டிப்பாங்க
எல்லாருக்கும் இறைவன் நாடணும்ல, ஒவ்வொருத்தருக்கும் விதி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சில பேர் கடைசி வரைக்கும் கிளீனராகவே இருப்பாங்க, டிரைவராகவே இருப்பாங்க.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
உங்களுக்கு இறைவனுடைய அருள் அதிகமாக இருக்குன்னு நான் கருதுறேன். ஏன்னா நான் சில பேருடைய பேட்டி எடுத்திருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க.
நான் ஹோட்டலில் வேலை பார்த்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அடிமையாக இருந்தேன், ஹெச்சிஎல் எடுத்திருக்கேன்.
ம்
இந்த மாதிரி நிறையா அவங்களுடைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க.
சரி சரி,
ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து சீக்கிரமே Bolero pickup மாதிரி உங்கள் வாழ்க்கையும் டக்குன்னு பிக்கப் ஆயிடுச்சு.
பிக்கப் ஆயிடுச்சு கண்டிப்பாங்க. இது உண்மையான வார்த்தை தாங்க.
இதுக்கு என்ன டாப் கியர்ல உங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுனா என்ன, அதை மட்டும் சொல்லுங்கண்ணே.
இதுதாங்க என்னுடைய சந்தோஷமான நிகழ்ச்சி. Friends Motors முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நினைச்சோன்னா என்னுடைய முதல் வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Friends Motor மூலியமா எனக்கு இது கிடைச்சதான் முதல் வெற்றி.
ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வு.
இதுதான் என்னுடைய சந்தோஷம். எனக்கு இப்போதைக்கு சந்தோஷமா இருக்கிறது இதுதான், மனசு சந்தோஷமா இருக்கிறது.
ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கையா வரலாறுக்கான விஷயங்களை வந்து மக்களுக்கு சொன்னீங்க. இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து உத்தியோகம் எடுத்து நம்ம நமக்கு மட்டும்தான் சோதனையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சோதனை
கண்டிப்பாக.
வ- வருத்தம்.
வந்து எல்லாருக்குமே இருக்கு, வெவ்வேறு விதமா இருக்கு.
ஆமாங்க,
கண்டிப்பா அந்த சோதனையை சந்திச்சா சாதனையாகும் அப்படிங்கிற அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கை வரலாறு அவங்களுக்கு வந்து ஒரு பாடமாகவும் படிப்பினையாகவும் அமையும் என்பதை நம்ம சொல்லிக்கிறோம்.
சாதனை ஆகணும்.
உங்களுக்கு வாழ்த்துக்களையும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி.
நன்றி. மைக் எடுத்துருவோமா?